Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருவாட்டு குழம்பு. ஒரு வில்லேஜ் ஸ்டைலில் சூப்பரான கருவாட்டு குழம்புங்க. கருவாடு நான் இந்தியாவிலேருந்துலாம் வாங்கிட்டு வரல, இங்கே யூஎஸ்லேயே நான் இங்கே 99 ஷாப்பில் வாங்கி செஞ்சுருக்கேன். எங்கள் பாட்டி ஸ்டைலோட ரெசிபி இது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே வாங்கின கருவாடு சொன்னேன் இல்லையா, டெக்ஸாஸில் க்ராக்கர் ஃபிஷ் ரொம்ப ஃபேமஸ்ஸு. எனக்கு மற்ற ஸ்டேட்டில் தெரில இது கிடைக்குமான்ட்டு. ஸோ அதை வந்து இங்கே கருவாடு அழகாக விற்பாங்க. பிரான்ச் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கருவாடு செக்ஷனே ஒரு செக்ஷன் இருக்கும். நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன், பட் இது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம இந்தியாவில் எப்படி வாழை கருவாடு இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும் எக்ஸாக்ட் டேஸ்ட்டு. இதை வந்து ஒரு 15 மினிட்ஸ் நம்ம தண்ணியில் ஊற விடலாம் இந்த கருவாடு. நெக்ஸ்ட்டு கருவாட்டு குழம்புனாலே நம்ம சட்டியில் தான் செய்வோம். ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கையளவுக்கு கருவேப்பிலை, கருவேப்பிலை நிறையவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பொடியாக நறுக்குன்னா சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷாக வீட்லேயே அரைச்சது. உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைக்கும் போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். கருவாட்டுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடியை நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தா ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் 100 கிராம் அளவுக்கு பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். இது ரெண்டும் சேர்த்து நல்லா நம்ம ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். இப்போ உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. நெக்ஸ்ட்டு காய். காய் பார்த்திங்கன்னா எல்லாமே நாட்டுக்காய். வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், இந்த காய் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்புக்கு. இதையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மொச்சை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மொச்சை பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் ஒரு 2 கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும். ஸோ மொச்சையை வந்து நீங்கள் நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2 கப்பு ஒரு லெமன் சைஸில் திக்கான புளி தண்ணி ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்துப்போம். நல்லா உங்களுக்கு பார்த்திங்கன்னா திக்காக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க மொச்சை தண்ணி இருக்கு இல்லையா, அந்த மொச்சை தண்ணி வந்து ஒரு 2 கப்பு. இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மொச்சை தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலான தண்ணிக்கு ஆட் பண்ணுறதுக்கு பதில் இந்த மொச்சை வேக வச்ச தண்ணியை நம்ம ஆட் பண்ணும் போது டேஸ்ட்டு இன்னும் நல்லா கூடுதலாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் மொச்சை தண்ணியை நீங்கள் எப்போவுமே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா ஒரு 10 நிமிஷம் இந்த காய் வேகிற அளவுக்கு கொதிக்கட்டும்.
அதே டைமில் நம்ம இப்போ கருவாடு கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் ஆகிடுச்சு. இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வாழை கருவாடு மாதிரி நல்லா தேய்க்கணும்லாம் கிடையாது. இது அப்படியே வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணால் போதும். பட் நல்லா வாஷ் பண்ணணும் அந்த கருவாடை, இல்லைன்னா உங்களுக்கு ஸ்மெல் அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, காயும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம கருவாடு வாஷ் பண்ணி வச்ச கருவாடையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவாடை ஆட் பண்ண பிறகு இன்னும் ஒரு 10 minutes to 15 minutes கொதிக்க விடுவோம் குழம்பு. ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பார்த்திங்கன்னா சூப்பரான உங்களுக்கு கருவாட்டு குழம்பு ரெடியாக இருக்கும். உங்களுக்கு கருவாடும் நல்லா பதமாக வெந்திருக்கு அண்டு காயும் எல்லாமே வெந்திருக்கு. இதில் இப்போ பொடியாக நறுக்குன ஒரு கொத்தமல்லி தாழை போட்டுட்டு அப்படியே இந்த குழம்பு ஸ்லோவில் சிம்மில் வச்சுட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான கருவாட்டு குழம்பு. இன்றைக்கி நான் ராகி களியும் கருவாட்டு குழம்பு தான் எங்கள் வீட்டில் சமையல். ராகி களியும் உங்களுக்கு நான் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன். குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இப்போ குழம்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி உப்புலாம் எல்லாமே டேஸ்ட் பார்த்துக்குங்க. நம்ம போட்ட 1 டேபிள் ஸ்பூன் உப்பு மோர் தென் எனஃப். ஆல்ரெடி கருவாட்டில் உப்பு இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே பார்த்து போடுங்க. எனக்கு உப்பு பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா எனக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சாரிங்க, ஃபஸ்ட்டு மாதிரி என்னால் டெய்லி வீடியோ போட முடியல. அட்லீஸ்ட் 4 days 1, 5 days once நான் அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கேட்ரிங் ஆர்டர்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்கிறனால என்னால் சுத்தமாக அப்டேட் பண்ண முடியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நான் நிறைய வீடியோ அப்டேட் பண்ணுறேன். Thank you.